ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினாறும் பதினேழு வசனங்களை இவ்வாறாக வாசிக்கிறோம். இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது, தேவாவி புறாவை போல இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார். அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சுமார் முப்பது வருடங்கள் சாதாரணமான ஒரு மனிதனாக வாழ்ந்து வந்தார். அவர் ஞானஸ்நானம் பெற்று எப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவர் மேல் இறங்கினாரோ அப்பொழுது அவருக்கு ஆவிக்குரிய அந்த கண்கள் திறக்கப்பட்டது. புறாவை போல ஆவியானவர் இறங்கி வருவதை ஆவிக்குரிய கண்களால் அவர் காண்கிறார். அதற்கு பிற்பாடு அசாதாரணமான தேவனுடைய அந்த வல்லமையுள்ள சத்தத்தை அவர் கேட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். பிலேயாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தார். தேவ ஆவி அவன் மேல் வந்தபடியினால் கண் திறக்கப்பட்டவன் உரைக்கிறதாவது, கண் திறக்கப்பட்டவன் விளம்புகிறதாவது என்று சொல்லி, யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதை கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டு கொண்டார். எலிசாவை பரிசுத்த ஆவியானவர் நிரப்பியிருந்தார். சீரியா ராஜா இஸ்ரவேலுக்கு விரோதமாக பள்ளியறையில் பேசுவதை எலிசா அறிந்து அறிவிக்கிறவனாக காணப்பட்டான். சீரியா ராஜா எலிசாவை பிடிக்கும்படி அங்கே குதிரைகளையும் ரதங்களையும் பலத்த இராணுவத்தையும் அனுப்பினான். எலிசாவின் வேலைக்காரன் அவர்களை பார்த்து மிகவும் பயப்படுகிறான். அப்பொழுது எலிசா, பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான். அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இவன் பார்க்கும்படிக்கு இவன் கண்களை திறந்தருளும் என்றான். உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரனுடைய கண்களை திறந்தார். இதோ எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பேதுரு ஞான திருஷ்டி அடைந்தார். புறஜாதி ஜனங்களாகிய கொர்நேலியுவின் வீட்டாரின் கண்கள் திறக்கப்பட்டு அவர்கள் எல்லாரும் ரட்சிக்கப்பட்டார்கள். ஆதி திருச்சபையார் அசாதாரணமான பார்வையில் தங்கள் ஊழியங்களை கட்டினார்கள். தேவன் ஆகாருடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவியை கண்டு அங்கே போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இது போல உங்கள் ஒவ்வொருவரையும் பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய அபரிமிதமான அபிஷேகத்தினால் நிறைக்கிறதான பொழுது அசாதாரணமான காரியங்களை பார்க்கும்படிக்கு உங்கள் ஆவிக்குரிய கண்களை கர்த்தர் நிச்சயம் திறப்பார். உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும் என்று சொல்லி தெய்வ சமூகத்தில் நாம் செபிக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம்முடைய ஆவிக்குரிய பார்வையை திறந்து நமக்கு உம்முடைய வாழ்க்கையில ஒரு ஆவிக்குரிய பார்வையை கொடுப்பார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய பார்வை ஆவிக்குரிய பார்வையாக இருக்கட்டும். மேலான காரியங்களை சிந்திக்கட்டும், மேலான காரியங்களை பார்க்கட்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவில் இருந்ததான அந்த தெய்வீக பார்வை நாட்கள் நம்முடைய வாழ்க்கையில உண்டாகும்படியாக தெய்வ சமூகத்தில் நாம் அர்ப்பணிப்போம். பரிசுத்த ஆவியானவர் உங்களை வழி நடத்துவாராக. ஜெபிக்கலாமா? உங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில வாழ்ந்து வருகிற எங்கள் நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரு தெய்வீக பார்வையுடையவர்களாக ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு கூட ஆண்டவரை சகலவற்றையும் நாங்கள் நோக்கி பார்க்க தகப்பன் அப்படிப்பட்ட கிருபைகளை ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக. ஒவ்வொரு நாட்களும் அப்படிப்பட்ட சிந்தனை நான் நிறை நிறையப்பட பரிசுத்த ஆவியானவர் கிருபை செய்வீராக. ஒவ்வொரு நாட்களும் வேத வசனங்களை ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு கூட நாங்கள் வாசிப்பதற்கும் தியானிப்பதற்கும் கர்த்தர் கிருபை செய்வீராக. இந்த வேத வசனம் ஒவ்வொருடைய உள்ளத்தையும் புடமிடட்டும். இந்த வேத வசனம் ஒவ்வொருவரோடு கூட பேசட்டும், பாதுகாக்கட்டும், வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.